அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந் ரெண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமையான கோவில் கேரளாவில் உள்ள குமாரநெல்லூர் கரிக்குளங்கர தேவி கஷேத்திரம். இந்த கோவிலில் அம்மன் காளி வடிவமும் அமைதியான அம்மனும் உள்கொண்ட வடிவம் ஆயிருக்கும். இந்த கோவிலிருந்து அம்மன் எ எல்லா ஆண்டுகளும் ஆண்டுக்கு ஒரு முறை மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்து அங்கே மக்களுக்கு ஆசிர்வாதம் பொழிவார்கள். அம்மனை தரிசிக்க நிறைய பேர் அங்கே வருவதுண்டு. ஆனால் அம்மன் கேரளாவிலிருந்து தான் வந்திருக்கு என்றது அனைவரும் தெரிவதற்காக தான் இந்த பதிவு. நான் இந்த கோவிலில் தரிசனம் பண்ணினேன். அமைதியான அம்மன், ஆனால் காளி வடிவமும் அம்மனில் உள்ளது. அம்மன் இப்போது இந்த நேரம் நான் இது பதிவு செய்யும் நேரம் அம்மன் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் உள்ளது. இங்கிருந்து ஆண்டுக்கு ஒரு முறை, அதாவது விஷு பண்டிகை அன்றைக்கு அம்மன் கிளம்பி வந்து அங்கே மக்களுக்கு அருள் புரிவார்கள். அவர் இப்போது அம்மனுக்கு பூஜை அங்கே நடைபெறுகிறது. அங்கே மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அம்மா உள்ளது. நீங்கள் அனைவரும் போய் அம்மனை தரிசித்து ஆசிர்வாதம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த கோவில் ரெண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமையானது. சேர மன்னர்கள், பாண்டிய ம கோ மண் மன்னர்களை பார்க்கறதுக்கு அங்கே வருவது உண்டு என்றதுக்கு இதுவும் ஒரு அடையாளம். பாண்டி மக்கள் பாண்டிய மக்களை ஆசீர்வாதம் செய்வ செய்வதற்காக அம்மா அங்கே அருள் புரிந்து கொண்டிருக்கிறது. அம்மா மூணு மாதங்கள் அங்கே இருப்பாங்க. மூணாவது மாதம் அம்மா இங்கே கிளம்பி வந்துடும். இங்கே அடுத்த ஜூலை பதினேழு, அதாவது கர்க்கிடகம் ஒன்றாம் தேதி அம்மா கோவிலுக்கு திரும்பி வந்து இங்குள்ள மக்களுக்கு ஆசிர்வாதம் தருவார்கள். அம்மனை வணங்கி வாழ்த்து பெறுவதற்கு நீங்கள் அனைவரும் இப்போது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்றால் அம்மனை பார்க்கலாம். அனைவருக்கும் இது ஒரு இன்ஃபர்மேஷனாக நான் தருகிறேன். தமிழ் மக்கள் அனைவரும் கோவிலுக்கு போகலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அங்கே உள்ளவர்களை தொடர்பு கொண்டால் அவங்கள் இதனுடைய எல்லா விவரங்களும் சொல்லித் தருவார்கள். நீங்கள் கூகுளிலும் இந்த விஷயத்தை சர்ச் செஞ்சு இதனுடைய விசேஷங்கள் புரிந்து கொள்ளலாம். நான் அடிக்கடிக்க என்னோட வீடு பக்கத்தில் இருக்கிறதுனால் இந்த கோவிலுக்கு செல்வதுண்டு. இப்போ.